மலை போ left right left right left right left. Sound உண்டு.
Come on.
இடத்தை பார்க்கவே பயங்கரமா கிடக்கு. ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ, காட்டு போடாத.
எப்படி?
இந்த ரோட்டை எனக்கு தான் பயமா கிடக்கு. இதுக்கு
ரோட்டை பேப்பட ஏதோ வேலை கட்ட எந்த ஆளும்
இப்பொழுது
இது டிசானியே தாக்கும் இந்த பண்ண.
இதுக்குள்ளையோ இது வந்து அமேசான் காடுகளுக்கு அளவு போகுது.
ஓ என்ன வட்டி
இப்படி வெள்ளம் பாருங்க, முழங்கால அளவுக்கு வந்துட்டுது.
இது இன்னைக்கு செருப்பா காணாட்டி
பம்பு முதலா இந்த கொஞ்சம் ஈஸி என்னடா.
இதான ஈஸியோ சாவியல் வாங்க.
ஏண்டா மண்டானடா
அங்க அதுல சேருங்க தடியங்கீழ் வாங்க.
சேரு அப்போ அதுக்கெல்லாம் போக கூட.
அதுதான்
ஏன்னா என்ன அந்த எயிட் எயிட்டால போகுமே. சரி தான். சரி பாமா. டேய் தண்ணி இல்லைக்கா டே
இதுடி எவ்வளவு
ஓடி ஓடி.
இது பிரேசில நடந்தா தெரியும் மக்கள்.
ம் வேறேக்கா டேய் வேறேக்கா அதுக்கால இருக்கும் அந்த ரோட்டா.
என்ன சாக்கு சாக்கு
டேய் வாடா டேய் தண்ணி டேய் தண்ணி அடிக்கா வா. டேய் முன்னுக்கு ஒரு ஆள் வாங்கடா தடிக்க கொண்டு. டே
முன்னுக்கோ
ம்
எங்கடா புளியம்பழம்
இத புரியுதா?
என்னடா இந்த காலத்து சீசனோட
சீசன் தான்.
சீசன் கொஞ்சம் மிச்சம் நடக்கு. டேய் புடிங்கடா கல்.
இப்போ சரிகமா சீசன் போறேன்னு நினைக்கிறேன்.
ஓ பாயிலா
இந்த சீசன் ஆயிடுச்சு.
கத்தியா கத்தியா தடியாலாம் இங்க தன்னப்பா
கல்லறியுண்டா
செருப்ப முடியுறா
ஐயா சிறப்பு. ரெண்டு அஞ்சு
ஐசா
ஒண்டேனா கப்பா
பயமாக தான் கிடக்கு காய்ச்சல் வரும் உண்டு. ஆனால்
நல்லா இருந்தாலும்
இப்படி யாய தெரியாம வாடா டேய் வா வா வா.
நான் தான் நினைச்சேன். வெயிட் பண்ணுங்க வாரம்.
தடியல கல்லா வெயிலாடி வா.
உங்களை கல்ல இப்ப மண்டையெல்லாம் உடைய போகுது வேற.
அதான் கொம்மால
நேரா அறிஞ்சு விட்டா
நேர.
எல்லாமே
ஆ அவர்றான். டேய் இவன் தடிக்காத அறிகிறா.
விழுந்த கூட
பிச்சு கொண்டு போய் புளியங்க.
ம்
ஓமடா பிச்சுடுறா.
ஜெயிக்கிட்டா
அதுதான் சொல்ல அதுதான் சொல்ல பிச்சுடுன்னு.
படி விழுதுடா. செஞ்சா செஞ்சாலோ
வாவ் இப்பொழுது
இங்கே அப்படி எங்க
டேய் எத்தனை புளியங்கடா விழுந்த
இங்கே விழுந்துட்டேன்.
வா
தண்ணிக்கு விழுந்துட்டா பின்ன இதுல ரெண்டு அறியோடா அங்க.
எங்கே நிறைய
டேய் இப்பதான் தொடங்கி இருக்கா அது என்னடா காய்க்கு அப்படியோ?
ஒரு அடி சாப்பிடு.
ரைட் அவர்றா. டேய் இவன் என்னத்துக்கு அறிகிறான் இவன்?
அறிகிறான்டா அதான் விழுகுது. அம்மா
டேய் புளியங்காய் அறியலடா. எங்கேயா புளியங்காய் அதுல
அறியாத
இல்லைங்க இந்த கிடைக்காது.
தெரிஞ்சோண்ணா நான் இருக்கா ட்ரை பண்ணுறேன்.
ஓகேடா ஓகேடா ஓகேடா.
இந்த விழுந்துடுறா டே. எடுத்துட்டியே. அவன் அதுல அதுல வெடிக்கிறான். அதுக்காக
அண்ணா நாங்க
நானுங்க இங்க வருமானம் பார்த்துட்டு இருக்கேன்டா.
வாவ்.
அறிஞ்சிட்டானோடு
தெரிஞ்சோண்ணா நான் இருக்கா
அது செருப்பால தான் இருக்கு.
ஆட்ட சிரிப்படா.
டிசான் செருப்பால இருக்கு.
ஐயோ சரியா படுது படுது படுது.
ஆமா ஒன்றுக்குமே படையிலே.
டிசான் செருப்படுத்தா இங்க.
இப்படின்னு பாப்போம் படியா கொண்டு தாடா தாடா சரியாண்டா
அடே
டே உப்பு டே உப்பு புளிக்கிருக்கோன்னு டேஸ்ட் பார்க்க போறான் கூடு.
தாடா. அதான் பாருங்க இதுல அட்டை ஒட்டி அடுத்தது விழுந்தாத.
ஆ டே விழுந்துடுறா.
சரி அதை போட்டு
எடுத்துட்டேன்டா தண்ணி விழுந்து தெரியுமா? நான் எதிர்பார்க்கல அவன் எடுப்பான் அதுக்குள்ள.
இதை பார்த்து எனக்கு சாப்பிட்டாமண்டால் அமீபாசிஸ் எல்லா வியாதியும் வந்துடும்.
ஆ இல்லை
எடுத்துட்டா காணும் வாங்க போ.
வாயிட்டோட்டம் பாந்தி வேரி
இல்லை வாடா காணும்.
அங்க நெல்லிக்கிற இல்ல.
எங்க அவன் செருப்படுக்க மாட்டான்.
அட எங்கடி அதாங்க
டேய் அடுத்த மழை வேற கடையில வீட்டை போகணும்டா.
டேய் புறா கழுவுவோம். இப்ப தின்னு விட்டீங்கன்னா சரி கொலஸ்ட்ரால் தான் கிடக்கணும்.
அதான் தின்னுட்டி ரெண்டால் எல்லாம் சரி முழுக்க
வாடா.
எல்லாம் உப்பி முள்ளால வாங்க.
எனக்கு இந்த ரோட்டை எனக்கு தான் பயமா கிடக்கு. இதுக்கு
ரோட்டை பேப்பர் ஏதோ வேலை கட்ட எந்த ஆளும்
இந்த இதுக்காக ரெண்டு பாதை இருக்கு. ரெண்டு பாதை அலம்பு போவோமா?
ரெண்டு பாதையால போ ரெண்டு பாதையில என்னடா போடுறது?
ரெண்டு பாதை எப்படி எப்படி ஷேடோ க்ளோன் யூஸ் பண்றதோ
இங்க போயிட்டு இதுக்கால போய் அதுக்கால வந்து திருப்பி இதுக்கால போவோம். ஓகே
என்ன மந்திர கல்றாது?
இது இல்ல இல்ல பாம்பு இல்ல புலி
பாம்பு மந்திரக்குது
புலி மந்திரக்கா?
புலி நல்லது கட்டது.
டபுள் ஆக்டர் ஜாக்கி சான் பாக்குறேன்.
இங்க பெரிய நடிகை
இல்லாட்டி பெண்டல் எக்கோ எக்கோ எடுத்துருக்கலாம்.
வந்த ஓமா ஓமா கொஞ்சம் பெரிய தடிக்க எடுத்துருக்கலாம் வந்து.
எல்லா பக்கத்தாலையும் போலாம். ஓ
ஓமா
எக்கோ எடுத்துக்கலாம்ப்பா. எல்லா பாதையிலும் போயிருக்கலாம்.
பென்டன் கொஞ்சம் பாக்குறேன் இல்லடா. எக்கோ
அது இருக்கா எக்கோ எக்கோ ஒன்று உண்டு. ரெண்டுட்டியே என்ன வாய்க்குள்ள இங்க புளியே சாப்பிடுது சனி.
டேய் என்னடா பாட்டு அது? என்ன பாட்டுறா அது? ஒன்று ஷோமி பாடின பாட்டு. ஆ முன் செல்லடா முன்னே செல்லடா.
இந்த பாத்தீங்கன்னா இல்ல கல்லு கோப்பு இருக்கு. வேணும்னா போய் அடிக்கலாம்.
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட ஊரில் கோஆப்ரேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்தால் இந்த வழியால் போனால் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
கல்லு கோப்பு கல்லு கோப்பு உங்களுக்காண்டி ஒரு போத்தல் நூற்றி எண்பது ரூபாய் தரலாம். வந்தீங்க ரெண்டாள் அந்த அவன் நினைக்கிறார் அவளை போட்டு பாவம் அவர் வீட்டவே அம்மா தாடி வேண்ட போறான்.
வந்தால் வீட்டை போயிருக்கு செருப்படி ஆளுக்கு பாருங்க.
அங்க அங்க புதா குழி ரைட் புதா குழி
இதை மடிச்சு பேராண்மை வீடியோ எடுக்கலாம் இதுல.
மறக்குங்கள வச்சு பாப்போங்கால
உள்ளுக்கு வாங்க.
கால் பிரண்டு போச்சடா.
இப்படி முடியாது
போ
ஓமடா டே
அப்படி இருந்தா நாங்களும் நான் உள்ளுக்கு போயிடும்.
கால் பிரண்டு போச்சு.
இந்த உண்டை எங்க
ஓமடா இங்க
இங்க
அவ்வளவு ஆழம் இல்லையா?
இங்க அங்கால பக்கம் பேர் எழுதுறா.
இதுல வாங்க. இது இது நான்
அப்படி அங்கே எழுதுல
இருக்கு.
என்னடா நாலா பக்கம் தண்ணி இருக்குது.
கிளம்பி கிளம்பி காட்டு போடாத.
இங்க இதுங்க. ஐயோ
சரிங்க, இது ஒரு பாதை, அங்காலே ஒரு பாதை, அங்கிருந்து பாராக்களுக்கு அதான் பாதை.
இப்ப என்ன செய்ய போறோம்டா,
இங்க போயிடலாம்.
டேய்
இங்க அங்க குளம் இருக்கு, இப்ப அதை காட்டக்கூடாது.
ஓ
நாங்கள் இப்ப அதுக்காக போய் இப்படி வரும். இந்த பாதையை காட்டுங்க வடிவா.
ஓ இந்த பாதைக்குள்ள என்னடா இது?
இந்த பாதங்களையும் போகலாம் வாங்க.
இங்க கொஞ்சம் சுடுது இல்ல தண்ணி?
இதுக்கு டூ சுடுதுடா.
பாத்தீங்கன்னா இவர் அபிரோக்கு
ஏன் சுடுது? வாங்க போ. யாரும் மூத்திரம் பண்ணிட்டாங்க.
டேய் சரி,
பாத்தீங்கன்னா இவர் அபிரோக்கு தைரியம் கூட
எதுக்கடா போலாம் மம்மியா? டேய் இவனை நம்பி போலாம்டா.
டேய் உந்த பாதை நான் வேற என்ன போ.
டேய் வாடா டேய்.
சரி வாங்க போ.
எதிரடி போவாங்க.
டேய் புறா அம்மாவுக்கு பதில் சொல்லல வா. என்னடா
பெரிய பள்ளம் குதிச்சு விட்டு.
கோதாரி? டேய் அவனுக்கு பின்னால போனா பிரச்சனை இல்லையடா. டேய்
அப்ப அந்த பாதை ரகசியம் காட்டுது.
வெறுங்காயோட வாருங்க.
டேய் அவன் டேய் அவன் மட்டும் செருப்போட போறான்டா. டேய்
சரி பாருங்க, அப்பதான்
இடத்த பார்க்கவே பயங்கரமா கிடக்கு.
வாங்கடா.
என்னடா முள்ளு எல்லாம் கிடக்கு.
இதான் அந்த பாதை. அந்த பாதையில வெள்ளம் இல்ல.
கால குத்து.
டேய் அவன் மது அடே இதுக்கெல்லாம் என்ன எங்கேடா போகுது தண்ணி?
இதுக்கெல்லாம் அப்படி வத்திரு.
இப்படியே வத்திருமோ?
ஓ
இதுக்கு இதுக்கு போறதுக்கு வேற இடம் இல்லை.
பாதை இல்ல. இது ஒரு கோயில்.
டேய் ஆனா தண்ணி போய்கொண்டே இருக்கேடா.
ஓ போய்க்கொண்டாச்சு.
ஓ இப்படி வேண்டாம் வேண்டாம் அதான் கிரவுண்ட். அதுக்குள்ள கூட
சரியா?
பாருங்க, முழு கும்பல தண்ணியும் இங்க
இங்க கோயில் தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க.
போய் தண்ணி
ஆமாடா சின்ன கோயில் ஒன்று இருக்கு என்ன?
இங்க வடிவான ஆலமரம் எல்லாம் நிக்குது. ஏறி காட்டுறேன்னா சொல்ல ஏறி காட்டுறேன்.
சரி காட்ட வேண்டாம்.
ஆமா போய் குடிச்சிட்டு
ரைட், நாங்க மெயின்
பாருங்க கோயில் இருக்கு, தண்ணி இருக்கு.
வள்ளத்துக்குள்ள இல்ல என்ன செருப்பு பார்க்க போறீங்க?
என்னடா முடச்சிருப்பா கிடக்கு.
இங்க வாடா, வாடா.
செருப்பு போட்டு.
என்னடா இப்படி தண்ணியா கிடக்குடா? அடி
செருப்பு அப்படிக்க விடுறா.
பள்ளத்தை பேர், பள்ளத்தை பேர்.
பாருங்க, இலங்கையின் மிகப்பெரிய குளமான பராக்கிரம பாக சமுத்திரத்துக்கு வந்திருக்கிறோம்.
அபிரம் அபிரம் இருங்க.
அடுத்த போன விழுத்துற பிளான் போல.
அவ்வளவு வல்லம் இல்லையா?
டேய் இதுக்காக போமா அதுல.
இதுல உயரமாடா நான் நிக்கிற இடத்துல.
அதான் கோபுரேன்.
இங்க இங்க இருக்குல்ல,
எங்க ஆபரேஷன்?
அங்க இதான் கோபுரேஷன்.
இங்க இருக்குல்ல.
அட இதுக்குள்ளையா?
அதுக்கான வரலாமே
இல்லையா? அப்போ அதுல வாராக்கள் போட்ல வரலாமாடா?
போட்லாம் பெரிய நான் கட்ட.
ஐயோ காலுக்கு சுலுக்கி போட்டு
ஐயோ
தட்டியோ என்ன பாலமே நீ வா இஞ்சால, அதுக்குள்ள வச்சா இஞ்சால வா.
போலமுடா. இதுகிட்ட வா,
அங்கெல்லாம் போக போக புதைக்க முடியாது. இஞ்சால வா.
போய் பாத்துட்டு
எங்க போற? அங்க நட நடுவுக்கையோ
இங்க ஆள்
கோப்பி கல்லு பண்ணிட்டு
கோபரேஷனுக்கு போகுது.
இங்க ஒரு பொடிய நகர்றான்.
நம்ம நீங்களே என்ன முயற்சி செய்ய போறீங்க?
நாங்க ஏற போறேன்னு பாருங்க. ஏறிட்டு
இப்ப வலிக்கு விழுந்து மண்டை ஒரே போடுற மட்டும்
நீ வாடா நீ இஞ்சால.
ஓட்ட பாத்தியலா?
மிகவும் அற்புதமான காட்சியாக உள்ளது.
இவன் என்ன அந்த கோயிலுக்கு அந்த பிரசங்கம் செய்வான் அது மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார்.
என்ன அப்படி என்ன அப்படி என்ன அப்படி
மிகவும் அற்புதமாக காட்சியா இருக்கா.
நெருப்பு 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 சாப்பிடுறா.
டேய் அந்த வழியா போவோம் அடி,
அது அங்கே போயிரியோ
வாங்க செல்லுவோம், வீட்டை வீட்டை செல்லுவோம்.
அங்கால போகலையோ?
மழை வார மாதிரி இருக்கு. வந்தோன்னா நாங்கள் ஃபுல்லாக தாண்டுவோம்.
ஓ அடி போறது தானே பிரச்சனை.
இது பாக்குறோம்ப்பா. நான் குடிக்க
முன் சொல்லடா.
போறாதானே பிரச்சனை. ஏன் சொல்லுங்க, தண்ணி இப்படியல்ல வரும்,
டேய் எதுக்காக போயிடலாடா?
ஓ
இப்படியல்ல வரும்.
ம் எது அதான் நாங்கள்
டேய் இது சத்தத்தை கல மோட்டர் மாதிரி கிட்ட வரல. சரி இதான் எப்படி
பிடிச்சா விழுத்த அப்புறம்
இங்கே
இதுக்கு பாக்கு
வாவ் என்ன சவுண்ட் வந்து
come on come on come on.
இதுக்கே குளிச்சுட்டு போகலாம் போல.
புளியங்க புளியங்க கழுவோம்.
புளியங்க ரைட்.
தா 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 தா.
இது எனக்கு அங்கே மற்ற கடை கெடு.
ஆடு யார பாதிடா.
ரைட், காஞ்ச புளியங்காய் கழுவி போட்டு சாப்பிட போகிறோம்.
ஆமாடி
தா
உண்மை உண்மையிலே உப்பு நீரில் கழுவணும், நாங்கள் கழுவு இல்லை.
எனக்கு கழுவுங்க.
உப்பு நீரா? நாங்க அதானே உப்பு நீரா?
நான் டிலாக்சன்
இல்லை எனக்கு வேணாம் அவளை.
ஐயா தாங்க.
நீங்கள் சாப்பாடு பேருந்து என்ன
சரி நான் சாப்பிட வந்து இது வந்துடும் அக்கா. எப்படி இருக்கு? அந்த அந்த காட்டுக்கு போனவன் மாதிரி சொல்லாம அந்த டிஸ்கவரியில வந்து சொன்னவன் மாதிரி சொல்லாம நீட்டா சொல்லு.
சரியா புளிக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இந்த புளியம்பெல்லாம் இருக்குது எங்களுக்கு. இது நிறைய விட்டமின் சி சத்து இருக்குது.
ம் சரி
பார்த்தீங்கன்னா உயிர் வாழத்துக்கு தான் தூ எங்களுக்கு. உப்பு உப்பு இல்லை, உப்பு இல்லை,
இப்போ இப்போதைக்கு நாங்கள் இதுக்கு காட்டுக்கு மாட்டுப்பட்டு இருக்கோம், அதனால உயிர் வாழ்வுக்கு தேவை அப்படித்தானே?
உப்பு இல்லை. அப்படி நான் மூத்திரமே தான் இருக்கீங்களே,
அதுல உப்பு இருக்கு என்ன?
அது நிறைய இருக்கு.
டேய் வாடா போவோம். டேய் அடுத்த மழை விறகுல போவோம்.
எங்க போங்க?
டேய் அது என்ன மரம்டா?
அது ஒரு மரம்.
அட அது ஒரு மரம் என்ன?
மரம் மரம்
டேய் வானத்தை பார்க்க பயமா கேட்கடா. டேய்
மழை வந்தா ஓட வந்து
ஓடாம இல்லை அதுக்குள்ள இருந்து.
ஓ எங்க ஒரு ஓரத்துக்கு மழை வந்துடும்.
டேய் போனும் கையில வச்சுக்க வாங்கடா. டேய் நீங்கள் ஒன்றும் கொண்டே இல்லை வேணாம் நைஸா.
நான் கூட ஒண்ணுங்க,
ஒரு குடைக்கு நாலு பேரும் இப்போ என்ன நடக்க போகுது?
நான் நான் தனியாக போவேன்.
டேய் வாடா
இந்த போனால் இந்த பத்து நாள் வந்து விட்டு வச்சுக்கோ.
இதான் ஒரு காடி இதே மாதிரி.
வாடா. டேய் பழுக்குதுடா ஊதே. முன் செல்லடா.
டேய் டேய் நல்ல தண்ணி.
பா நல்ல நீ இப்போதான் நல்ல தண்ணியா.
இப்போ அந்த இவெல்லாம் அங்கே அடிச்சு கழுவி வீட்டு எம்ப போகிறோம் நாங்கள். பிடிறானே வழுக்குதுடா.
இவன் வேற பிளான் தான் வந்துருக்கா உனக்கு. வாடா டேய்.
டேய் நான் வழக்கு மட்டும் சொல்லிட்டு தானே அதில் நின்றான். அதில் ஒரு வார அது பிச்சி அடிச்சு ஒன்று.
நான் இப்படி
இப்போ போய்க்கு தான் பிரச்சனை என்னன்னு சொன்னால் தண்ணி வந்து எதிராக அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க.
தண்ணி
தண்ணி எதிராக வந்து கொண்டு இருக்குது. அப்போ சிக்கல்ல டேய் மெதுவாக வாடா. தண்ணி நாற்பத்தை பாருங்க, முழங்கால் அளவுக்கு நிற்குது. முள்ளெல்லாம் இருக்குது, வடிவா குனிந்து பாருங்கள். முன் செல்லடா. டே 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 நேராக போகுமாடா, நேராக போகுமே.
ஆ இல்ல இருக்கா
ஏற்கால போ.
Left right left right left right left. வேறு வழியில் எப்படி தான் நடக்கணும். இருக்கிறத ஒரு சோர்ஸ் தான், அதையும் திரும்ப திரும்ப துவச்சி துவச்சி போடுறோம்.
அப்ப அது சோட்டியாக்க
ஆ
சோட்டி காயக்க நான் என்ன பண்றது?
காய விடைய சரத்தோட இருக்க வேண்டிய. இங்கே பாரு, அவன் எங்கே போட்டான் நடந்து வந்து
எனக்கு ஒரு ஐடியா, செருப்பா போட்டீங்கள் என்றால் இப்படி ஏறி வேகமா போலாம்.
என்ன? Wow wonderful.
விழுந்துட்டாங்க.
பாத்து எந்த மூளை வேற இல்லை. இதுக்கால போல அவனை சிறுவு போட்டு டிசான் சவுக்காரம் போட இல்லையே. ஆடா இதுக்கால போலாமாடா?
வேண்டாம்,
சரியில்லை இல்லைப்பா,
திருப்பி திருப்பி செருப்பு. நீ என்னடா குளிச்சு ஒன்று
ஆளுதான் பாத்தியோ. திரும்ப எடுக்க வேண்டிய செருப்பு. முன் செல்லடா. என்னடா
தண்ணி சுழண்டு கொண்டு வருது.
அதுதான் அந்த திருப்பங்கள் இருந்தா வரும் தண்ணி. மேடு பள்ளம் பண்ண சொன்னா அது வரும். ஆ பிஜிஎம் மட்டும் போடலாம்ல என்ன ஓட்டத்துக்கு?
இந்த படம் அச்சமில்ல ஓடு,
வேலையை போடணும்டா, அடுத்த மழை வேலை இருக்குது.
அச்சமில்ல ஓடு. டேய் டேய் தம்பி கீழே டேய், செருப்ப கையில நட.
அங்கே வர அவனே. டேய் போடு கறிஞ்சு போடாத.
அதனால ஆக்கள் இல்லை, இங்க ஆக்கள் என்னடா
டிசான் மழும்பு என்னடா.
என்ன தம்பி கண்ணி விழுந்து வரேன்.
ஆ போடணும் எங்களை கூப்பிட்டு வச்சிருக்கு.
பக்கம் டெப்பா இருக்கு எனக்கு.
முன் செல்லடா. அங்கே விளையாடு பிறகு அங்கே விளையாடு. மதுவை கண்டு மாடு பறந்து ஓடுது. போ போ பார்த்தீங்கன்னா சொன்னால் தண்ணி குறைஞ்சி கொண்டு போகுது. நான் முன்ன வந்த இடத்துல சரியான வெள்ளம், அதாவது தண்ணி இருக்கிற நீர்மட்டம், தண்ணி ஓட்டுத்தன நீர்மட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைவு பாருங்க. ஆமாம், மத்தியானம் சாப்பிட சமைச்சிட்றா. ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? ஓகே, இலங்கையினுடைய மகாவலி கங்கையினுடைய இடை கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக முன்னேறி கொண்டு போவோம். வாடா வாடா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ முடிக்கிறதுக்காக பயணப்படுவோம், சரிதானே? ஓகே மக்களே, இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சது. நான் இப்போ குளிக்கிறதுக்கு ஆயத்தமாக போகிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை போ ஏண்டா ஏண்டா அந்த போல குளிக்க வந்து போடா, குளிக்க போகிறேன்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்க வந்துட்டாங்க. டேய் தெளிக்காதடா, போனில் விட போகுது. நல்ல விட போனில் ஊற்றா விட்டிங்க. ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பைக் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.